வணக்கம். நம்ம வெள்ள கோயில்ல மிக பிரம்மாண்டமான ஒரு திருவிழா நடக்க போகுதுங்க. டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள்ல நடைபெறவிருக்குது. என்ன திருவிழான்னு தானே பாக்குறீங்க?
அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்கள்ல வந்து நம்ம ஆர்பிஎஸ் மகள்ல நடக்குது. நம்ம முன்னோர்கள் முறையாக கற்ற கலையை போற்றும் வகையிலும் நம்ம இளைய தலைமுறைகளுக்கு எடுத்துக்காட்டும் விதமாகவும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுது.
இது வெள்ளகோயில் வட்டார நண்பர்கள் இணைந்து நடத்தக்கூடிய ஒரு மாபெரும் திருவிழா. அதுவும் பாரம்பரிய திருவிழா தாங்க நடக்க போகுது. அனைவருமே வாருங்கள். இந்த நிகழ்ச்சியில மிக முக்கியமாக கோ பூஜை, அஸ்வ பூஜை மற்றும் திருவிளக்கு பூஜை ஆகியவை நடைபெறுது. இதன் தொடர்ச்சியாக
காவடியாட்டம்,
தேவராட்டம்,
சிலம்பாட்டம்,
பரதநாட்டியம்,
yogasanam,
பேச்சு போட்டி,
பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும்.
கோலப்போட்டி,
பவளக்கொடி கும்மி
கம்பத்தாட்டம்
மற்றும் சின்ன சின்ன முருகையா புகழ் சதாசிவம் அவர்களின் மாபெரும் பக்தி இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெறவிருக்குதுங்க.
மற்றும் சின்ன சின்ன முருகையா
நமது அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு நாம் போற்றக்கூடிய, அதாவது கற்பிக்கக்கூடிய விஷயங்களும் கலை நிகழ்ச்சிகளை பற்றி நாம் சொல்லக்கூடிய இடத்திலும் நம்ம இருக்கிறோம். அவங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில பங்கு பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி நீங்களும் இந்த விஷயத்தை வந்து கண்டு மகிழுங்கள். கட்டாயமா வாருங்கள் அனைவருமே. கோலப்போட்டி மற்றும் பேச்சு போட்டியில பங்கு பெறக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே சில பரிசு பொருட்களும் உண்டு. கட்டாயமாக நீங்க அனைவருமே வந்து பங்கு பெறுங்கள்.
நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த நிகழ்ச்சிக்கு கண்டிப்பா அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.